தனித்து செயல்படணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தனித்து செயல்படணும். எப்போவுமே நம்ம தனித்து இயங்கணும். அதே நேரத்தில் நம்ம அதுக்காக தனிமையில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து எல்லாரோடையும் சேரவும் செய்யணும், தனித்தும் இருக்கணும். அப்போ அதுக்கு தான் நேர்மை என்பது. நேர்மையாக இருந்தால் நீ தனித்து தான் செயல்படுவ. பிறருடைய குற்றங்களுக்கு நீ உடந்தையாக உடந்தே குற்றங்களுக்கு நீ உடன்பட மாட்ட. இப்போ பிறர் செய்கிற குற்றங்களுக்கு ஒரு நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு நண்பர்கள் ஒரு குற்றம் செய்கிறாங்கன்னா நீ நேர்மையாக இருந்தால் நீ அதுக்கு உடன்பட மாட்ட. இதுக்கு பேர் தான் தனித்து இயங்குதல் என்று பெயர். அதே நேரத்தில் உனக்கு நண்பர்கள், நிறைய நண்பர்கள் தேவை. நேர்மையாக இருந்தால் தான் அந்த ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒரு நேர்மையை அடிப்படையாக கொண்ட ஒரு ஒற்றுமை இருக்கணும். மற்றவங்களோட ஒரு கூட்டமாக சேர்றீங்க அப்படின்னா அதில் யாராவது உன் நண்பர்கள் வந்து இப்போ வந்து ஒரு நேர்மையாக இல்லை, குற்றங்கள் செய்கிறாருன்னா அது உனக்கு தெரிய வந்ததுன்னா நீ அவங்க கூட சேரக்கூடாது, அவங்க செய்கிற குற்றங்களுக்கு உடன்படக்கூடாது. அப்போ இதுதான் தனித்து இயங்குதல் என்று பேர். தனித்து இயங்க வேண்டும். தனித்து இயங்குதல் என்னென்னா என்னென்னா இதுதான். நண்பர்கள் செய்கிற குற்றங்களுக்கு நீங்கள் உடன்படக்கூடாது. அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்க, இல்லை அவங்க அவங்க செய்கிற செயலில் ஒரு தவறு நடக்குது அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ அதை சொல்லணும். இது வந்து இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லணும். சொல்கிறது அல்லது அவங்க தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ணுறாங்க, தன் நண்பர்கள் வந்து தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ணுறாங்க, ஒரு குற்றத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு உடன்படக்கூடாது. உடன்படாமல் இது தப்பு, இவங்ககிட்ட ப இவங்ககிட்ட பழகக்கூடாது, அல்லது இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விடுபடுவது. இதுதான் தனித்து இயங்குவது. தனித்து அப்போ நேர்மையாக இருந்தால் நீங்கள் தனித்து இயங்குவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பலாக சேர்ந்து குற்றங்கள் செய்கிறாங்க. கும்பலாக சேர்ந்து ஆண்கள் பார்த்தீங்கன்னா சில பார்த்தீங்கன்னா சில நண்ப சில இளம் வயதில் பத்து ப இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு நியூஸ் நியூஸ் வந்து ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஒரு பதினைந்து ஆண்கள் வந்து ஒரு சிறுமியை வந்து தாய் தகப்பன் இல்லாமல் பாட்டி வீட்டில் இருக்கிற ஒரு சிறுமியை ஒரு பதினைந்து ஆண்கள், இளம் வயது ஆண்கள் வந்து தொடர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அந்த குழந்தைய மிரட்டி. அப்போ எப்படி இந்த ஒற்றுமையாக இவங்க எப்படி பண்ண முடிஞ்சுது அப்படின்னா, குற்றங்களுக்கு உடந்தையாகிறாங்க. ஒருத்தர் செய்கிற குற்றங்களுக்கு இன்னொருத்தர் உடந்தையாகிறாங்க. யாருமே வந்து இது தப்பு, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. அப்போ அவங்களால அவங்க அங்கே அவங்க தனித்து இயங்கவில்லை, தனித்து செயல்படலை. ஒருத்தர் குற்றம் செஞ்ச உடனே இவங்களுக்கும் அதே குற்றத்தை செய்யணும்னு தோணிச்சு, குற்றத்தை செய்கிறாங்க. அவங்க செய்கிறான், அதனால் நம்மளும் செய்யலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தப்பு செய்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்நாள் சிறை தண்டனை, சிறையில் இருக்காங்க, இருபது வருட சிறை தண்டனை.
அப்போ இந்த மாதிரி தவறுகளுக்கு என்ன காரணம்? ஒரு கு ஒரு கூட்டமாக சேர்ந்து, ஒரு குழுவாக சேர்ந்து, கும்பலாக சேர்ந்து ஒரு குற்றத்தை செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தனித்து இயங்கவில்லை அவர்கள். தனித்து இயங்கியிருக்கணும். நேர்மையாக இருந்திருந்தாங்க அப்படின்னா, நேர்மையாக இருந்திருந்தால் அவங்க அந்த தப்புக்கு உடந்தையாக உடந்தையாக இருக்க மாட்டாங்க. இது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டியிருப்பாங்க. அந்த இப்போ அந்த பதினஞ்சு பேரும் தப்பு பண்ணுறாங்க, ஒரே மாதிரியான தப்பை அந்த பதினஞ்சு பேரும் ஒத்துமையாக பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா அங்கே அவங்க நேர்மையாகவே இல்லை. நேர்மையாக இருந்திருந்தால் இது தப்பு, இது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் யாராவது ஒருத்தர் நேர்மையாக இருந்திருந்தால் கூட அந்த தப்புலேருந்து அந்த தப்பு நடக்க விடாமல், தொடர்ந்து நடக்க விடாமல் செஞ்சுருப்பாங்க. தப்புக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டாங்க. அதான் தனித்து இயங்குவது என்று பொருள். நீங்கள் நேர்மையாக இருந்தால் தான் தனித்து இயங்கணும், தனித்து இயங்க முடியும். நேர்மை இல்லைன்னா இந்த மாதிரி கும்பலாக குற்றம் செய்வதற்கு அவங்க தனித்து இயங்குகிற திறன் அவர்களிடம் இல்லை என்று பொருள். ஒரு கும்பலாக குற்றங்களை செய்கிறார்கள். அதனால் கும்பலாக வந்து குற்றம் செய்வதற்கு பதிலாக கும்பலாக நேர்மையாக இருந்துட்டு போங்க. அதனால் கும்பலாக நேர்மையாக நேர்மையாக இருப்பவர்கள் ஒன்று கூடுங்க, ஒற்றுமையாக இருங்க. அங்கே ஒற்றுமை, நேர்மை இருந்தால் ஒற்றுமை இருக்க வேண்டும். நேர்மை இல்லாத இடத்துல ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. நேர்மை இல்லாத நண்பரிடம் நீங்கள் ஒன்று உடன்படவே கூடாது, ஒற்றுமையாக இருக்கவே கூடாது, அவங்ககிட்ட பழக்கம் வச்சுக்கவே கூடாது. நேர்மை இருந்தால் அங்கே ஒற்றுமை, நேர்மை இல்லையா அந்த இடத்துல நீ உடன்படக்கூடாது. இதுதான் தனித்து இயங்குதல் என்று பொருள். எப்படி தனித்து இயங்குவது? இதுதான். இப்போ நண்பர்கள் வந்து கும்பலாக சேர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்துவது. இப்போ அந்த இடத்துல நீ நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் போதைப் பொருள்லாம் பயன்படுத்தக்கூடாது. அப்போ அந்த இடத்துல நீ தனித்து இயங்குற தனித்து இயங்க வேண்டும். நீ நேர்மையாக இருந்தால் தனித்து இயங்கலாம். போதைப் பொருள் உடம்பு கேடானது, அது வாழ்க்கையை சீரழிச்சிரும் அப்படிங்கிற அந்த நேர்மை, அது வந்து அந்த இடத்துல நீ தனித்து இயங்கி நான் இதுக்கு உடன்பட மாட்டேன் அப்படிங்கிற அந்த தனித்து இயங்க தெரியல அப்படின்னா பயந்தாங்குழித்தனத்தில் சார் என்ன பண்ணுவாங்க, நண்பர்கள் செய்ய தப்பை இவங்களே பண்ணுவாங்க. நண்பர்கள் செய்கிறாங்க, அதனால் கும்பலாக நாம் ப நம்ம நண்பர்களே செய்யும்போது நாமளும் த நாமளும் தப்பு பண்ணலாம் அப்படின்னு தவறுகளை செய்வதற்கு அது பயந்தாங்குழித்தனம். ஒரு தனித்து இயங்குவதற்கு ஒரு துணிச்சல் வேணும். அது அவங்களும் இப்போ ஒரு ஆஃபீஸில் எல்லாருமே லஞ்சம் வாங்குறாங்க, நாம் மட்டும் வாங்கலைன்னா எப்படி நம்மளை அப்புறம் நம்மளை கட்டம் கட்டிடுவாங்க, கட்டம் கட்டி நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நாமளும் லஞ்சம் வாங்கணும், அப்போ தான் இவங்க இவங்க இவங்களோ இவங்கக்கிட்ட நம்மளால் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தனித்து இயங்குவதற்கு அவருக்கு துணிச்சல் இல்லாமல், நேர்மையாக இருப்பதற்கு துணிச்சல் இல்லாமல் எல்லாரும் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவரும் தப்பு பண்ணிகிட்ருப்பார். அப்போ தனித்து இயங்குவது ரொம்ப துணிச்சல் வேணும். தனித்து இயங்குவதற்கு எது தேவை? நேர்மை தேவை. நேர்மை தேவை. குற்றங்களுக்கு உடன்படுகிறார்கள் என்றால் தனித்து இயங்க முடியாமல், நேர்மையாக இருக்க முடியாமல், குற்றங்களுக்கு உடன்படாமல் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்க, உட குற்றங்களுக்கு உடன்பட்டுக்கிட்டு தனித்து இயங்க முடியாமல், இப்போ கோழைகள் தான் என்ன பண்ணுறாங்க, தனித்து இயங்க முடியாமல் குற்றங்களுக்கு உடன்படுகிறவர்கள் அத்தனை பேரும் கோழைகள் தான்.